புவி, புவி, உன் சண்முகவேல் வந்திருக்க. இந்த உலகத்தில் என்னை விட கொடுத்து வச்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா காதலிக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்காக இதயத்தை கொடுக்குறேன்னு. உண்மையிலேயே எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஒன்றா வாழணும், இல்லை ஒன்றா சாகணும், இதுதான் காதலுக்கு வேதம். அது நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது. உனக்குள்ள என் இதயம் துடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நீ உயிரோடு இருப்ப. என்னைக்கு என் இதய துடிப்பு நிற்குதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நேரம்தான். இதை விட நமக்கு என்ன வேணும்? ஆ புவி, நீ கண்ணு திறந்து பார்க்கும்போது உன் எதிர நான் இருக்க மாட்டேன், ஆனால் இங்கே இருப்பேன். புவி, ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன். என் அப்பா அம்மா ரொம்ப பாவம், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோ. என் தம்பியை நல்லபடியாக படிக்க வை. அவங்களுக்கு இனி எல்லாமே நீதான்.